எல்லை இல்லாத ஆதியே, எல்லாம் உணர்ந்த ஜோதியே, மலை மகள் உன் பாதியே, அலை மகள் உன் கைதியே. அருள் வல்லார் எம் அற்புதம், கரும்பொருள் எம் அச்சிதம், உமை விரும்பும் உத்தமன், பூமியாம் உத்திரன்.
கடையில் 3.5 மாதம் வரீங்களா?
நாங்கள் 3.5 மாசமாக இருக்கோம்.
கீழே இறங்குவீங்களா?
வாரம் வாரம் போயிட்டு வருவோம்.
வாரம் வாரம் போயிட்டு வரீங்களா? சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா?
வெள்ளி சனி ஞாயிறு கூட்டம் இருக்கும், இடையில போயிட்டு வருவோம்.
இடையில போயிட்டு வருவீங்க. சரி சரி. பொருள்லாம் யார் கொண்டு வர்றது?
நாங்களே தான், ஆள் இருக்காங்க.
அப்படிங்களா? லோடுக்கு?
லோடுமேன் இருக்காங்க.
சரி சரி, சூப்பர் சூப்பர். அப்போ இப்போ எப்போ இறங்குவீங்க? எப்போ க்ளோஸ் ஆகுது?
இது மே 31 வரை இருக்கும். மே கடைசி வரை இருக்கும்.
மே 25ன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, அதோட முடிஞ்சுது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம், சரி, நன்றிங்க.
அடுத்த வருஷம் தான். ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, வாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் இந்த இப்போ போகும்போது.
இப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனாம் மலை மாப்பிள்ள? ரெண்டாவது மலை முடிஞ்சு மூணாவது மலை பாதியில் இருக்கான். மூணாவது மலை பாதி ஏறிக்கிட்டு இருக்கான். பரவாயில்ல, நேற்று ஃபுல்லாக நல்ல மழை பெஞ்சி போல். இன்றைக்கி வந்து பரவாயில்லாமல் ஏறிட்டு இருக்கான். இன்றைக்கி இப்போ ஏறிக்கிட்டு இருக்கான். இறங்கும்போது மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த பரமேஸ்வரனுக்கு தான் நன்றி சொல்லணும் முக்கியமாக. ஒரு நண்பர் ஏறி வராரு. மூணாவது மலை பாதி பிடிச்சோடனே சதுப்பாக வருது, ப்ளெயினாக இருக்குது. நம்ம தோழர் வந்து முன்னாடி வேகமாக ஏறிட்டு இருக்காரு. அவர் தான் வழிகாட்டி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு ரெண்டாவது வருஷமாக. மிஸ்டர் நாகவேல் வந்துட்டுருக்கான். 2 நாளாக நல்ல மழை பெஞ்சு புயல்னு சொன்னாங்க. பரவாயில்ல, எங்களுக்காண்டி ஈசன் ஐயன் கருணை காட்டி மழை பெய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். நண்பர் மாப்பிள்ள அங்கே வந்துட்டுருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக 4:15க்கு ஆரம்பித்தோம். இப்போ வந்து 5 மணி ஆயிடுச்சு. 2 மணி நேரத்தில் 4:15, 5:15, 6 மணி இப்போ கரெக்டாக. சரி 6 மணி. 2 மணி நேரத்தில் மூணாவது மலை பாதியை கடந்துட்டோம். இப்போ தான் என் கூட ஜாயின் ஆகிட்டு போகிறாரு. இல்லை பயங்கரமான பயணம்.
மூணாவது மலையே எப்படி?
இதே மூணாவது மலை ஏறினதுக்கப்புறமே சூரியனை உதிக்கிற பார்க்குறான். இவருக்கு செம்மையாக இருக்கும். அப்பா வேறு லெவல், வேறு லெவலில் இருக்குது பாருங்க வியூ. அப்பா இதே சூரியன் உதிக்கிறதே பார்க்குறான். மணி கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 6:53. பயங்கரமாக இருக்குல்ல?
தெரியும். ஆமா, அப்பதான் போயிட்டு போய்
பாருங்க எப்படி இருக்குன்னு. கீழே ஈஸா தெரியுதா?
மலைமா
டேம் மாதிரி ஒன்று தெரியுது பாருங்க பக்கத்தில்.
ஆஹா இல்லை,
மழை இல்லைன்னா அப்புறமா
எந்த ஊருங்க தல?
பாத்ரூம் போனால் நுர நுரையா இருக்கும்ல, அப்படி இருக்கு.
ஜி நீங்கள் எந்த ஊருங்க?
அரக்கோணம், சென்னை.
அரக்கோணம். எப்போ வந்தீங்க?
நேற்று நைட்டு.
சரி, நேற்று நைட்டு இங்கே மலை ஏற ஆரம்பிச்சது எத்தனை மணிக்கு?
ஆமாம்,
எப்போ ஆரம்பிச்சிங்க?
4 மணிக்கு.
4 மணிக்கு. பரவாயில்ல, எங்கள் டைமுக்கு தான் இருக்கீங்க கரெக்டாக. நம்ம 4:15க்கு ஏறணும்.
கரெக்டா 2-3 மணி நேரம் வந்துட்டோண்ணா.
பரவாயில்ல. பாருங்க, அரக்கோணத்துலேருந்து வந்திருக்காங்க.
மாப்பிள்ளை எடுத்து விடு.
இங்கிட்டு பாதை கிடையாது, அங்கிட்டு மறுபடியும் அங்கிட்டு சுற்றி தான் போகணும். இது நம்ம இங்கிட்டு காமிக்கிறதுக்காண்டி இங்கிட்டு பக்கம் வந்தோம்.
வரலையா நம்ம?
ஆள் போசை கொடுத்துட்டு வாதத்தை காமிச்சிட்டு. அதே உங்களே அஞ்சாவது மலை, நாலாவது மலை ஏற்ற ஏறிக்கிட்டு இருக்கான். இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது பேர் சொல்லுவாங்க சந்தன மலைன்னு. பார்த்தோன்னா சந்தனமாக இருக்குமா. நல்லா வெயில் அடித்தா இது கோல்டன் கலரில் மின்னும் அப்படி சொல்கிறாங்க இங்கே இருக்கவங்க. கொஞ்சம் பார்த்து சூதானம் தான் போகணும், ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, வலிக்கி விடும். பார்த்தீங்களா இருக்குன்னு. குச்சி இல்லாட்டி ரொம்ப சிரமம் ஏறுறதுக்கு. இப்போ கொஞ்சம் தூரம் ஏறிட்டோம்னா நாலாவது மலை முடிச்சிடும், அஞ்சாவது மலை ஸ்டார்டிங்கு.
ஈசனை பார்க்க, ஐயனை பார்க்க இவ்வளோ தூரம் வர்றதே வந்து ஐயனை பார்க்கறதுக்கு தான்.
நாய்க்கு போடுறது பாப்பா.
ஒரு கீழேருந்து பிஸ்கட் வாங்கிட்டு வந்து நாய்க்கு போட்டுட்ருக்காங்க.
டேய், நாடோடிய மிஞ்சிடுவோம் போல.
பாவம், இது மேலே இருக்குது, பசிக்கு என்ன ஒன்று. அதனாலே வரும்போதே நாங்கள் ஒரு 10 பாக்கெட்டை பிடிச்சிட்டு வந்துட்டோம். பாவம், இது மலையில் 4வது மலை கடைசியில் இருக்கிறது. கடையெல்லாம் பூட்டி கிடக்குது. அது பத்தலை போல், அது பத்தலை போல்.
1 2 3.
கடை பூட்டி கிடக்குது, இருந்தால் வாங்கிடலாம். கீழே வாங்கிட்டு வந்தது முடிஞ்சிருச்சு. அங்கே ஒன்று இருக்குது, கடை இருக்குது, அங்கேயும் பூட்டி தான் இருக்குது.
ஏய், கேட்குமா?
வந்துருச்சு. அதுக்கு போடவே இல்லை குட்டிக்கு.
வீட்டில் நிறைய பிஸ்கட் வாங்கி வச்சிருந்தேன், மறந்து.
சரி விடு. இப்போ 5 எத்தனாம் மலை மாப்பிள்ள?
5.
5. அஞ்சாம் மலை ஏறிட்டா. அஞ்சாம் மலை ஆரம்பிக்கிறான். இதில் ஏறி இறங்கணும். வேற நம்ம காய்ஸு பெங்களூர் டேஸ், பெங்களூர்லேருந்து வந்து காலா. சிவாயா.
பையா கூட நடந்துட வேண்டியதானே?
அவங்க பைய வச்சு ஒட்டன்சித்தர் சமாதி சமாதி சமாதி.
இங்க எதுவும் தவம் பண்ணியிருக்காரு அப்படியே. ஆ?
ஓம் நம சிவா, ஓம் நம சிவா. ஒட்டன் சித்தர் சமாதிக்கு வந்துட்டோம். எத்தனாமா? 5வது மலை மாப்பிள்ள. ம் அப்படியே கவர் பண்ணிடுவோம்.
போறாங்க.
அஞ்சாம் மலை முடிஞ்சு ஆறாம் மலை. ஆறு. ஐயோ ஈசன்,
அங்கிருந்து பார்த்தோம்ல ஒரு மிஸ்ஸுல.
ஐயோ கொள்ளா காட்சி இருக்கேன்.
ஆனா இந்த வியூ தெரிய மாட்டேங்குது.
நம்ம பட்டானா இருந்தோம்ல,
எப்படி போகுதுன்னு பாருங்க.
ஆமா,
அதுதான் இருந்தது. நான் கூட என்னடா அங்கனக்குள்ள ஒரு மேடு இருக்குன்னு சொன்னேன்ல.
அதான் பீமன் கழிவுருண்டியோட முடியுது போல.
அந்த அந்த
எப்பா எங்க இருக்காரு இவர்?
சரி
எப்பவே கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்பா பயங்கரமாக இருக்குப்பா.
அதிசயத்திலே அதிசயம்.
அருமை அருமை ஈசனே அருமை.
ஏழாவது மலை.
ஆறாவது மலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா? தெரியுங்களா? தெரியுங்களா ஈசே? அதான் ஏழாவது மலை.
எப்படி இதுக்காக தனியாக போயிருக்கேன்.
ஷார்ட்கட்லாம் வந்துட்டேன்ல இப்படி
என்ன எத்தனை சப்பாத்தி இருக்கும்?
ரிச்சா மேலே இருக்குது பார்த்தீங்களா?
ஐயா
இதே ஏழாவது மலை. இப்போ ஆறாவது மலையிலேருந்து இப்போ இறங்க போகிறோம். கீழே தான் சொன்ன இருக்குது. இங்கே குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஏ லில்லி புட்டு கொடுங்கப்பா.
ஏய் வேணாம், குளிக்க தானே போற?
ஆமா, அங்க போய் இது பண்ணிடுவேன்.
பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கல. சார் இப்போ இதெல்லாம் பார்க்க வந்து கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
அங்கே போய் இது பண்ண வேணாம், இறங்கும் போதா குளிச்சுட்டு போய் சாமியை கும்பிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் லில்லி புட்டா
அது மாதிரி தான்.
எங்க இருக்கு சொன்னா?
போடுவோம்.
ஆறாவது மலை சொன தீர்த்தத்துக்கு வந்தாச்சு. இதே உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்கும்.
புளிங்க, லைட்டா புளிஞ்சு, லைட்டா மட்டும் புளிங்க, லைட்டா புளிஞ்சு, ஒரே நிமிஷம் லைட்டா அது அப்படியே இருக்கலாம்.
உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்கும் சரிங்களா? இங்கே குளிச்சுட்டு தான் ஏழாவது மலை ஸ்டார்டிங்.
புளிங்க, லைட்டா புளிஞ்சு தெரிஞ்சீங்கன்னா பரவாயில்ல.
இந்த பக்கம் தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. இறங்கி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
கவரை எடுத்து
ஆறாவது மலை சொன்ன தீர்த்தத்துக்கு வந்துட்டு சேர்ந்துட்டோம். முடிச்சுட்டு குளிச்சுட்டு நாங்கள் ஏழாவது மலை ஆரம்பம்.
விரிச்சு புடுங்க.
குளிச்சுட்டு மறுபடியும் வரோம்.
கவரை புடிங்க.
இதுதாங்க அதே ஏழாவது மலை ஏறிட்டு இருக்கோம். இங்கே தெரியுதா? எல்லாம் ஜூம் பண்ணி காட்டுறேன். இருந்து வந்தாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு. இங்கே வந்து எப்படி வந்து ஐயா இருக்கான்னு பாருங்க.
எவ்வளோ பெரிய மலை, எப்படி வந்து சாமி வந்து உட்காந்துருக்காரு பாருங்க. எவ்வளோ பாறை கீழே பாருங்க, அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே இருக்குது. இதே தென் கையில அமைப்பு போல். நம்ம எல்லாம் ரொம்ப முடியாது, ஏழாம் மடை நடந்து வராங்க, நடந்து வராங்க. வாங்க வாங்க வாங்க. இங்கே பாருங்க, கீழே எப்படி இருக்கு.
நோ, அது ஈஸியாக ஆகிடலாம். அந்த சுனையில் குளிக்கிற இடத்துல தானே சொல்றீங்க?